தத்துவம்.
ஆணை முகத்தோனை, ஐந்து கரத்தோனை, பானை வைத்தோனை, முந்தி பிறந்த சக்தி விநாயகருக்கு ஒரு வணக்கத்தை போட்டு கத்துட்டு போயிருமா? ஏன்னா கதை தான் முக்கியம். வணக்கத்தை போட்டுருவோம். முந்தி முந்தி நாயகனே,
முந்தி முந்தி நாயகனே,
அப்படி முப்பத்து முக்கோடி தேவர்களே,
முப்பத்தி முக்கோடி தேவர்களே,
பிள்ளையார் குடிசைக்கும் என்னையா விநாயகா,
பிள்ளையார்பட்டியில் வசிக்கும் எங்கையா விநாயகா,
முடகுடியில் வந்தரும் எந்தாயே முத்தலம்மா,
உடன்குடியில் வாழ்ந்திருவரும் எந்தாயே முத்தாலம்மா,
வேண்டு மரத்தை கொடு எந்தாயே வெக்காளியம்மா,
வேண்டிய வரத்தை கொடு எந்தாயே வெக்காளியம்மா,
பாட்டெடுத்தரும் எந்தாயே பச்சையம்மா.
பாட்டெடுத்து தரும் எந்தாயே பச்சையம்மா,
இந்த ஊரு பாலக்குறிச்சி எல்லையிலே பக்கத்துணையா பாதுகாத்து மக்களை காப்பவளே எந்தாயே காளியம்மா.
பாலக்குறிச்சி எல்லையிலே பாதுகாத்து வரும் எந்தாயே காளியம்மா,
அம்மா உன்னை எண்ணி பாமரன்னா இன்னைக்கு ஆட்டோ ஆட வந்தே ஆட வந்தே.
இன்னைக்கு ஆட்டம் ஆட வந்தே.
அப்படி பாக்கி வத்தல மாத்தணும், பார்வதிய தூக்கணும், பாக்கு வெத்தல மாத்தணும், பார்வதிய பார்க்கணும், நாக்கு சிவக்க போடணும், நாலு கிழமை பார்க்கணும். எண்டியம்மா அடி எண்டி உள்ளே அடி எண்டியம்மா உனக்கு சம்மதமா, என் கூட வந்து சேர்ந்துக்கிட்டா ஒரு ஒத்துக்கும்மா.
என் பாக்கு வெத்தல மாத்தனு பார்வதியே பார்க்கணு, நாக்கு சபக்க போடனு நாலு பார்க்கணும். ஏண்டி புள்ளே அடியே ஏண்டி புள்ள ராசாத்தி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? ஏ கூட வந்தா ஊரு ஒத்துக்குமா?
மாமனுக்கு ஆசை முத்திரும்மா, அவ ஆக்கப்பட்டு போகும் முன்னே வேக வந்துரும்மா. அடி பாக்கி வத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும், பாக்கு செவக்க போடணும் நாலுங்கிழமை வாக்கணும்.
அடி ஏண்டி புள்ள அடியே ஏண்டி புள்ள ராசாத்தி ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? ஏ கூட வந்தா ஊரு ஒத்துக்குமா?
ஏ கூட்டமும் மனிது என் ஆட்டத்தில் மயங்க,
நான் கூட்டம் பணிந்து நான் ஆட்டத்தில் மயங்கும்.
கூட்டமும் மனிது என் ஆட்டத்தில் மயங்கும். இந்த கோட்டைக்கு ராஜா இந்த பாட்டில அடங்கு. ஏழு ஊரு ஏழு கடை ஏழு கடை தண்ணி குடிச்ச வண்டி என்னை ஏத்து நிக்க யாரும் இல்லையடி.
ஓகோ அப்படியே நானு ஏழு ஊரு தண்ணி குடிச்சவனி, என்னை எகுத்த நிக்க ஆளும் இல்லையடி.
அடி நூறு சபையை பார்த்து வந்த வண்டி என்னை அடக்கி வைக்க ஆளும் இல்லையடி.
நானும் ஊரு சனா பார்த்து வச்சவனி, என்னை அடக்கி வைக்க ஆளும் இல்லையடி.
பாக்குவத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும், பாக்கு செவக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும்.
அடி ஏண்டி புள்ள அடியே ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? ஏ கூட வந்தா ஊரு ஒத்துக்குமா? ஏண்டி புள்ள உனக்கு சம்மதமா? ஏ கூட வந்தா ஊரு ஒத்துக்குமா?
ஏ இந்த பூங்குயில் ராகத்துல வரந்தேன் போல பாட்டு,
இந்த பூங்குயில் அகத்தேன் போல பாட்டு.
பூங்குயில் ராகத்துல வரந்தேன் போல பாட்டு, அதான் நினைச்சு கூட வருவானே கர்ண காட்டு. பேச்சியம்மா இந்த காளியம்மா காளியம்மா மனசு வச்சாலே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே,
ஆகா இந்த காளியம்மா வரம் கொடுத்தாலே, என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாலே,
ஊருலகம் பேச வச்சாலே, உசுருள்ளவரு ஆட வச்சாலே.
என்ன ஊரு ஊரா போக வச்சாலே, உசுறு உள்ள வரை பாட வச்சாலே.
பாக்கியத்துல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும், பாக்கு செவக்க போனணும் நாலு கிழமை பார்க்கணும். எண்டியம்மா உனக்கு சம்மதம்மா கூட வந்து சேர்ந்துக்கிட்டா உருவத்துக்கு அம்மா. பயமா இருக்கு சொல்றது. மதுரை ஜில்லா, மதுரை ஜில்லா ஆனம்ல ஒத்தக்கடை அருகிருக்கும் சிட்டாம்பட்டி, சிட்டாம்பட்டி இருக்கும் சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே சேதுபதி தேவர் இருக்கும் செம்பாய்க்கு மறந்தவன் கரத்தக்குடி வெள்ளச்சாமி. என் தாய் பேரு செம்பாய், தந்தை சேதுபதி.
ஆ
நானே ஈசாண்டு கல்ல கதைப்படி தெக்கித்தி கல்ல.
சரி. ஆ ஆனா அப்பா
ஆனா எங்க அப்பா, நான் அஞ்சு வயசு அரியா பிறந்திருக்கும் போது அந்த உறங்காம்பட்டி செஞ்சுக்கிட்டுலே மாடு போறேன்னு சொல்லி மாடு போய் மாடு முட்டி மாண்டு மடிந்து விட்டார்.
சரி.
இங்க போய் செத்து போயிட்டார்.
சரி.
அஞ்சு வயசுலே இங்க போய் செத்து போயிட்டார்.
அஞ்சு வயசுல. சரி.
செத்து போனதுக்கு அப்புறம் என் தாயப்பட்டவள் செம்பாய் அவுட் இருக்க போது என்ன கூட அஞ்சு வயசுலே என்னை கூட்டிக் கொண்டு அருகில் இருக்கக்கூடிய உசிலம்பட்டி சீமையிலே ஒரு கோனார் குடியிலே பண்ணைக்கு இருந்து ஆயிரம் பசுமாடு மேய்ச்சி பத்து பாத்திரம் தேய்ச்சி இந்த வெள்ளச்சாமியை ஆளாக்கி வளர்த்து வந்தார்.
ம் சரி.
ஆனா யாத்தா பத்து பாத்திரம் தேய்ச்சா
ஆனா சரி.
நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம சுழி சும்மா இருக்குமா?
ஆ இருக்க விடுமா?
நம்ம நிறம் சும்மா இருக்குமா?
முடியாது முடியாது முடியாது.
அப்பவே வில்லம் படுத்தின்றி வேட்டைக்கு போற வழக்கம்.
சரி. ம் வேட்டைக்கு.
வேட்டைக்கு போய் நானும் வேட்டைக்கு போறேன்னா எங்க போவேன்?
சரி. ஆ எங்க போவீங்க?
முறையோட கதை சொல்லுவேன், தப்பான கூடாது.
ம்
வேட்டைக்கு போறது யாருன்னா முத்துராஜா.
யாரு? சரி.
சொல்லி வரேன், கேளு, கதை சொல்லி வரேன், சொல்லி வரேன், கதை கதையை சொல்லி வரேன், கோச்சிக்காதனே.
முத்துராஜா வேட்டைக்கு போவாங்க. வளையத்துக்கு போட்டா போதும்.
சரி.
அவங்க குழப்பம் அப்படி என்னைய வந்து நான் கல்ல இந்த கதை நானே இந்த கதை வந்து என்ன நடந்த கதை சொல்லி வர்றோம். கதை எங்க இருக்கு? கதையை உண்மை சொல்லணும். முத்துராஜா அப்படின்னா வளையத்துக்கு போவாங்க.
சரி.
என் அப்பா நண்பர் முத்துராஜா என்னை அழைத்து கொண்டு அஞ்சு வயசுல வேட்டைக்கு கூட்டிட்டு போவார்.
சரிங்க.
எங்கே போன வேட்டைக்கு?
வேட்டைக்கு எங்க போவீங்க?
என் வளையத்துக்கு போட்டு போயிடுவாங்க.
சரி.
வளைய போட்டா போதும்.
ஆ
இது வந்து சமுதாய நாடகமா தப்பா நினைக்கக்கூடாது. எல்லா சாதியும் வர்றதில்ல. இந்த நாடகம் அப்படித்தான் இருக்கும். கதையை மட்டும் பாருங்க. வேட்டைக்கு போனேன்.
சரிங்க.
எங்க வேட்டைக்கு போனேன்?
எங்க போனீங்க? ம்.
வில்லம்பு எடுத்துக்கிட்டு வில்லம்பு எடுத்துக்கிட்டு வீரமுடன் நடந்துக்கிட்டு வில்லமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு போனேனே.
வில்லம்பு எடுத்துக்கிட்டு வீரநட போட்டுக்கிட்டு வீரமலை காட்டுக்கு நான் வேகமா போனேனே. ஆ ஏய் நா ஏய் நா ஆ ஏய் நா ஏய் நா ஏய் நா ஏய் நா ஆ நா ஆ நா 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 ஏய் நா ஏய் நா ஏய் நா ஏய் நா ஏய் நா ஏய் நா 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 நா.
வெள்ளையமலை பார்த்து அசந்து போய் நின்னு.
வெள்ளையம்மா பார்த்து அசந்து போய் நின்னேனே. வெள்ளையம்மா பார்த்து அசந்து போய் நின்னேனே. அப்படியே நான் ஏ நா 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 நா.
வெள்ளமலை காடே மறந்து போய் நின்னேனே.
வெள்ளமலை காட்டே மறந்து போய் நின்னேனே. வெள்ளமலை காட்டே மறந்து போய் நின்னேனே. ஆ ஏ ஏ ஏ ஆ ஏ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ ஏ நா ஏ நா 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 நா. அதெல்லாம் ஒண்ணாகாது.
அஞ்சாத சிங்கமடா திக்கி திக்கல்லனடா வில்லம்பு எடுத்துக்கிட்டு வேட்டையாட போறனடா.
அப்படி அஞ்சாத சிங்கமடா வெள்ளனடா வில்லம்பு எடுத்துக்கிட்டு வேட்டைக்கு நான் போறேனடா.
ஆ ஏய் தா ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா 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 ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஆ அப்படியே தா ஏ தா ஏ தா அரா தா ஏ தா ஏ தா ஏ தா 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 தா.
அப்படி அப்ப இது இது நல்லா இருக்கு. சந்தோஷமே. இந்த உதவி பண்ணி அது போதும். உம் வேட்டைக்கு போனேன்.
சரி, எங்க போனீங்க?
எங்க போனேன்? வெள்ளமலை காட்டுக்கு.
சரிங்க.
வேட்டைக்கு போய்
போய்
வேட்டையாடி கலப்பிலே கருப்பாய் கட்டி வச்சேன்.
சரி. ஆ ஊரணி.
கல்லு கட்டு ஊரணி, கல்லு கட்டி ஊரணில அசந்து படுத்திருந்தேன்.
சரி. நீங்க?
அப்பொழுது அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த அனந்த ஏழு பேர் மலைச்சாமி கோணருக்கும் மலை விளக்கு பிறந்தவள் வெள்ளையம்மா
சரி. ம் ஏழு பேரு வெள்ளையம்மா
தட்டி எழுப்புனா யாரு?
உங்களை. சரி.
எதிர்த்து பார்த்தேன், அலற மைட்டி.
ஆ சரி.
அஞ்சு வயசுல பார்த்தோமா இல்லையா?
ஆமா.
அவளை பார்க்கணும் பார்க்கணும்னே
பார்க்கணும் பார்க்கணும்னு.
நான் வேட்டைக்கு போவேன்.
சரிங்க.
என்ன பார்க்கறதுக்காக அவளும் வெள்ளமலை கட்டுக்கு விளையாட விட்டு வருவா, ஆடு மேய்க்க வருவா.
ஆ அவளை சரிங்க. ஆ பார்த்துக்கிட்டுங்க.
பார்த்துக்கிட்டோம், சந்திக்கிட்டோம்.
சரி.
ஆனா
ஆனா
வைக்கிறேன் அப்போ உனக்கு தான் வரும் சாமி. ஆனா அவளை பார்க்க முடியல.
ஆ பார்க்க முடியல.
காரணம்னா ஒரு பெண் மனசு எப்படி தெரியும்?
என்னாச்சு? எப்படி இருக்கு?
பெண் மனசு ஆள வண்டு ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கும் தெரியும். அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும், அது யாருக்கு தான் தெரியும்.